வணக்கம் கண்ணுங்களா. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தானேங்க செஞ்சேன். ஏன் சப்பாத்தினாங்க, எல்லாம் சிறுதானியமெல்லாம் கிட்ட கட்டிக்கிச்சுங்க, துக்குளி துக்குளின்னு இருந்துச்சுங்களா. சரி என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தாங்க, அரிசி மாவும் ஆட்டி வைக்காத விட்டுப்புட்டேனுங்க கவனக்குறைவாக. சரின்னு பார்த்தனுங்க. இன்றைக்கி சரி சப்பாத்தி போடலான்னு போட்டேனுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு சப்பாத்திக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமுங்க. சந்திராஷ்டம்னால அது பல முகத்தை காட்டிருச்சுங்க. நானே என்னென்னமோ இழுத்து இழுத்து பார்த்தனுங்க, அது வேலைக்கு ஆகலை. என்ன பண்ணுறது, சந்திராஷ்டம் இல்லையா, அது அப்படி தானே மூஞ்ச காட்டுங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டுங்க. ஆனால் சப்பாத்திங்கன்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்ற மாட்டேன்னா பாருங்களேன். சாப்பிடையில் வேணால் கொஞ்சோண்டு நெய் போடுவணுங்க, இல்லைன்னா அப்படியே சாப்பிடுவணுங்க. வெயில் ரொம்ப கசகசன்னு இருந்துச்சுங்களா. போய் முடி வெட்டிட்டு வந்தேனுங்க. இன்னும் கொஞ்சம் வெட்டியிருக்கலாம்னு தோணுச்சுங்க. அப்படி இன்னும் வேர்த்து ஒழு ஒழுன்னு ஒழுகுதுங்க. நான் வேலையை முடிச்சுட்டுங்க உடனே எல்லா இடத்தையும் நான் க்ளீன் பண்ணிடுவேனுங்க. உடனே பண்ணிட்டுனாங்க நமக்கு பிடிக்குங்க எந்த வேலையை செஞ்சாலுமுங்க. அப்புறம் சப்பாத்தி முடிஞ்சதுமே நம்ம ஐயப்ப சாமிக்கு தான் எச்சப்படாமல் மொதல் கொடுக்கணும் இல்லைங்களா. அப்புறம் சரின்ட்டுங்க சாமிக்கு எடுத்து வச்சு உருளைக்கிழங்கு கிரேவி வச்சு கொடுத்தனுங்க. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் இதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்ணுங்களா.